CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது தந்தையின் பாசப்பிடியில். தந்தையின் பாசத்தை சொல்லும் ஒரு அழகான ஆழமான அர்த்தம் கொண்ட கதை ஒன்றை படித்தேன். மிகவும் அருமையாக இருந்தது. அதை படித்ததிலிருந்தே உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நினைத்தேன். இதை நீங்களும் படித்திருப்பீர்கள். ஆனாலும் நான் இதை விளக்கி சொல்ல வேண்டும் என நினைத்தேன். ஒரு அழகான குடும்பத்தில் தாய், தந்தை, மகள் என மிகச் சிறப்பாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். தாயின் பாசம் வலியது. ஆனால் அதைவிட தந்தையின் பாசம் வலிமையிலும் வலியது. அதாவது கண்டிப்பு என்ற சுற்றுச்சுவரால் கட்டப்பட்ட பாதுகாப்பான அரண் போன்றது. குழந்தைகளின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் வேலி போடப்பட்ட வீட்டில் வாழும் நிலைதான் நல்லதுதானே. தான் பட்ட துயரம், கஷ்டம், வறுமை, அனுபவித்த வலிகள், வேதனைகள் எல்லாம் தன் குழந்தைகள் வருங்காலத்தில் சந்திக்க நேராமல் பாதுகாப்பாக வளர்ந்து ஆளாக வேண்டும் என்ற கவலையின் வெளிப்பாடுதான் கண்டிப்பு என்ற வார்த்தையின் அர்த்தம். இப்படித்தான் இந்த கதையில் வந்த அப்பாவும் தன் செல்ல மகள் மிக மிக கண்டிப்புடன் வளர்த்து வந்தார். இப்படி வளர்ந்து வரும் காலத்தில் ஒரு நாள் அவருடைய செல்ல மகள் தன் அப்பாவை பார்த்து, என்னப்பா நீங்க எல்லா விஷயத்திலும் பயங்கரமா கண்டிஷன் போடுறீங்க, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இதை செய்யாதே, அதை செய்யாதே என்று எப்போ பார்த்தாலும் கண்டிஷன், எப்போ பார்த்தாலும் கண்டிப்போடு இருக்கீங்க. நான் என்னோட இஷ்டத்திற்கு இருக்க விடுங்கப்பா, நான் இன்னும் சின்ன குழந்தை இல்லப்பா என்று பயங்கர வாக்குவாதம் செய்து தந்தையிடம் மாறி மாறி கேள்விக்கணைகளை தொடுத்தாள். பாவம், அந்த பொண்ணுக்கு கேள்வி கேட்பது சுலபம் என்று தெரியாமல் போனது. தன் அப்பாவிடம் கோபித்து கொண்டாள். அவரும் மிக மிக கோபமாக பேசிவிட்டார். அந்த வீட்டில் நீண்ட நேரம் பயங்கர நிசப்தம் நிலவியது. பின்னர் அவர்கள் அனைவரும் அமைதியாக சாப்பிட்டுவிட்டு அன்றைய பொழுதை கழித்தார்கள். ஆனால் மனம் மட்டும் கேளாமல் யோசித்து கொண்டே இருந்தது. என்ன அப்பா இவர் எப்ப பார்த்தாலும் இப்படி ஒரே அடியா கட்டுப்பாடு போட்டு என் இஷ்டத்துக்கு நடக்க விடாம சத்தம் போடுறாரே என தந்தையின் மீது மிகவும் கோபமாக இருந்தாள். அவரும் தன் மகளுக்கு எப்படி தன் நிலையை புரிய வைப்பது என யோசித்தார். நான் அவளுடைய வாழ்க்கை நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில் தானே நடந்து கொள்கிறேன். இவளுக்கு எப்படியாவது புரிய வைக்க வேண்டும் என அவர் மனம் அலைப்பாய்ந்தது. அப்படியே சில நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்க, விடுமுறையின் போது ஒரு நாள் ஜாலியாக விளையாடி பொழுதை கழிக்கலாம் என நினைத்து, அம்மு நாம மொட்டை மாடியில போய் காற்றாடி விடலாமா என கேட்க அவளும் குஷியாகி விட்டாள். ஏனெனில் பலமுறை அவள் அப்பாவிடம் கேட்டும் காற்றாடி விட அனுமதிக்காமல், நானே ஒரு நாள் உன்னை அழைத்து கொண்டு பட்டம் விட கற்றுத்தருகிறேன் என தள்ளி போட்டவர் இன்று கூப்பிட்டவுடன் பெரும் மகிழ்ச்சியில் திளைத்தாள். காற்றும் நன்றாக வீச மாடியில் காற்றாடியுடன் இருவரும் சென்றனர். அப்போது அந்த அழகான பட்டத்தில் நல்ல வலுவான கயிற்றுடன் பட்டம் இங்கும் அங்கும் உயர உயர போக சந்தோஷத்தில் அம்மு குதி குதி என்று குதித்தாள். அப்போது அந்த நூல் அப்பாவின் கட்டுப்பாட்டில் இப்படியும் அப்படியும் மாறி மாறி அசைந்து அழகாக விற்றென்று பறக்கும் பட்டத்தை வியப்புடன் பார்த்து அம்மு ரசித்தவாறு இருந்தாள். அப்போது அவளுடைய அப்பா, அம்மு இந்த பட்டம் இவ்வளவு அழகா சும்மா வெர் வெர்ரென வானில் தன் வாலை அசைத்து காற்றையே கிழித்து கொண்டு மேலே மேலே எப்படி அம்மு இப்படி பறக்குது என கேட்டார். உடனே அவள் சிரித்து கொண்டே, என்னப்பா தெரியாத மாதிரி கேட்குறீங்க, நம்ம கையில் உள்ள நூல்தான் காரணம் என பட்டென பதில் சொன்னாள். சொன்னது மட்டுமல்லாமல் நம்முடைய கைப்பிடியில் தான் பட்டம் நல்லா பறக்குது என சொன்னவுடன் அவளுடைய தந்தை உடனே, ஒரு நிமிடம், அந்த நூல் மாதிரி தான் அம்மு, நான் உன்னை கட்டுப்படுத்தி வழிநடத்தாவிட்டால் எப்படி சொல் பார்க்கலாம்? காற்றாடிக்கு நூல் தேவைப்படும் போது வாழ்க்கையில் நீ நன்றாக வாழ, எந்த கெட்ட பழக்கத்திற்கும் ஆளாகாமல் பாதுகாப்புடன் வளர நான் கடுமையாக கண்டிப்புடன் நடந்து கொள்வது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு என்று சொன்னவுடன் அம்மு அப்படியே கண்களில் கண்ணீர் மல்க ஓடி வந்து அப்பா என தன் தந்தையை அணைக்க அந்த அணைப்பில் அத்தனை அர்த்தத்தையும் அவள் புரிந்து கொண்டாள். ஆனால் ஓடி வந்த அவசரத்தில் காற்றாடியின் நூலை கை நழுவ விட்டுவிட்டாள். அழகாக பறந்து கொண்டிருந்த பட்டம் நூல் அருந்தவுடன் கட்டுப்பாடு இல்லாமல் தாறு மாறாக பறந்து சின்னாபின்னமாக கசங்கி கிழிந்து திசை தெரியாத மின்கம்பத்தில் மாட்டி தொங்கிக் கொண்டிருந்தது. பார்த்தாயா அம்மு, நூலருந்தவுடன் காற்றாடியின் நிலைமையை என சொல்லி விளங்க வைக்க அம்மு, வாழ்க்கையில் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்பது முக்கியமில்லை, நல்ல ஒழுக்கத்துடனும் பண்புடனும் படிப்புடனும் வாழ வேண்டும் என சொல்லி, அப்பா எனக்கு இப்போது நன்றாக புரிந்துவிட்டது, நீங்க சொல்லும் நல்ல வழியில் இனி நான் நடப்பேனப்பா, நீங்க இனிமேல் பயப்படவே வேண்டாம் என சொல்ல இருவரும் சந்தோஷமாக சென்றனர். நன்றி.
மீண்டும் வருவேன்.